ஆனா அந்த பிளாக் மாம்பா கிட்ட யார கொல்லணும்னு நினைக்கிறோமோ அவங்க உடுத்தின உடையோட வாசனையை காட்டினாலே போதுமா, வாசம் பிடிச்ச ஆளை தேடி போய் கடிக்குமா. அதோட பிளாக் மாம்பாவை அவ்வளவு சுலபத்துல பிடிக்கவோ அடிக்கவோ முடியாதான். ஏன்னா அது ஒரு புலியோட வேகத்துல போகுமா, கிட்டத்தட்ட மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்துல போகுமா. அதனால கொத்துன பாம்பை யாராலையும் பிடிக்க முடியாதான். அப்பா, இந்த பிளாக் மாம்பாவே கொண்டு போலாம்ப்பா. எனக்கு என்னமோ இதுதான் துர்காக்கு சரின்னு படுது. அதோடு இல்லாம இந்த பாம்புக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. கடிச்சா மருந்தே கிடையாதா. கடிச்ச அஞ்சு நிமிஷத்துலயே ஆளே காலி ஆயிடுவாங்களா.
சரிடா, இதையே வாங்கிடு.
ம்,
இதை நாம எப்படி எங்க கொண்டு போய் வைக்கணும், அவளை எப்படி கடிக்க விடணும், எல்லாத்தையும் விவரமா கேட்டு தெரிஞ்சுக்க.
சரிப்பா. அப்பா, நம்ம கிட்ட பாம்பை காட்டுறன்றான்.
ம்,
வேணாண்டா, பயமா இருக்கு.
ஆ
ஏங்க சொன்னா கேளுங்க.
Hello, I want see.
Do you want to see?
அண்ணே வேண்டாண்ணே.
ஆ இருடா.
Okay.
என்னண்ணாச்சு?
டேய், ஒரு நிமிஷம், எனக்கு மூச்சு நிக்கிற மாதிரி ஆயிடுச்சுடா. என்னம்மா சிரிட்டு வருது? டேய், எதைய புக் பண்றா?
சித்தப்பா, அந்த துர்காவோட சேரியை கொடுங்க சார்.
நாம கொடுத்த துணியை ஸ்மெல் பிடிச்ச மாம்பா இனி அவங்க தான் நம்ம எதிரின்னு முடிவு பண்ணிருமா. துர்கா வந்து திறந்து பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வைக்க சொல்றான். அப்படி வச்சுட்டா பிளாக் மாம்பாக்கு வெறி தலைக்கு ஏறிடுமா. தன்னோட எதிரி அது தேடிக்கிட்டு இருக்குமா. துர்கா குடுவியை எப்ப திறக்கிறாளோ அந்த செகண்ட்லயே அவளை கொத்தி கொன்னுருமா. இந்த நிமிஷத்திலிருந்து அந்த துணிக்கு சொந்தக்காரங்களை கொத்த அது வெறி பிடிச்சு காத்துக்கிட்டு இருக்குமா. சம்பந்தப்பட்டவங்க பாம்பு பக்கத்துல வந்தாலே குடுவைக்குள்ள இருக்கிற பாம்பு சீர ஆரம்பிச்சிருன்னு சொல்றான். வேகம் அதிகமாகுமா. வேகம் அதிகமாக அதிகமாக அதுவே குடுவையிலிருந்து வெளியே வந்துருமா. இல்ல யார கொத்தணும்னு வெறி பிடிச்சாலே இதோ அவங்களே குடுவையை திறக்க வைக்கிற அளவுக்கு ஆக்ரோஷமா நடந்துக்குமா. அந்த நேரத்துல வீட்டுல யாரும் இருக்கக்கூடாதான்.
வீட்டுல யாரும் இருக்கக்கூடாதா? ஏன், என்னன்னு கேளு.
அப்பா, துர்காவை கொத்தி பழிவாங்க மாம்பா துடிக்கிற நேரத்துல பாம்பு கண்ணில் யாரு பட்டாலும் அதை தடுக்க தான் வாராங்கன்னு நினைச்சு அவங்களையும் கொத்திடுமா.